வணக்கம் மக்களே. அஹ் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரம்ஜான் முன்னிட்டு அஹ் நம்ம இக்வான் ட்ரஸ்ட் நமக்கு நாமே பிரதர்ஹுட் அவங்க சார்பாக சரி பண்ண மூலியமா ஒரு ஃபுட் கிட் கொடுத்தோம் இவங்களுக்கு. இவங்க ஒரு ஹெல்ப்பாக கேட்டிருந்தாங்க. அதனால் இன்னைக்கு வந்து அந்த ஃபுட் கிட்டை இவங்க கையில் கொடுத்தோம். அஹ் அவங்க ஒரு சுச்சுவேஷன் சொல்லியிருந்தாங்க. அந்த சுச்சுவேஷனுக்காக டெய்லி நாங்கள் எங்களால் முடிஞ்சது நம்ம பிரதர்ஹுட் இக்வான் ட்ரஸ்ட் மூலிமா, பிரதர் மணி ப்ரோ மூலியமாகவும் அவங்களுக்கு ஒரு ஃபுட் கிட் கொடுத்துருந்தோம். இது வந்து மாதம் மாதமாக நாங்கள் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு சொல்லியிருந்தேன். அஹ் இந்த சுச்சுவேஷன் எதனால அவங்களுக்கு கொடுத்தேன்னு அவங்க சொல்லுவாங்க. வணக்கங்க்கா, உங்கள் பேர், உங்கள் டீட்டெயிலெலாம் சொல்லிடுங்க.
வணக்கம், என் பேர் ஜாஸ்மின் பானு. நான் புளியகுளம் ஏரியாவில் குடியிருக்கேன். எனக்கு ரெண்டு குழந்தைங்க, மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தைங்க. வீட்டுக்காரர் சுகர் வந்து ஒரு பாதி கால் எடுத்துட்டாங்க. சரி வர வேலை வாய்ப்பு இல்லை. நான் ஒரு ஆள் தான் எல்லாம் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கணும். நான் அந்த பிரதரை இன்ஸ்டாவில் பார்த்தேன். பார்த்து ஒரு நாள் ஹெல்ப் கேட்டிருந்தேன். அப்புறம் அவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு சொல்கிறேம்மா அப்படின்னாங்க. ஒரு டூ வீக்ஸ் கழித்து வந்து பார்த்தாங்க. எனக்கு இந்த கிட்டு கொடுத்தது ரொம்ப உதவியாக இருக்குது. மணி பிரதரு இவங்க நான் நிறைய பிரதர்ஸ் இருக்காங்க. அவங்க மூலியமாக இதே மாதிரி நிறைய பேருக்கு உதவி பண்ணுறாங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய மக்களுக்கு பண்ணணும். நான் எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
அஹ் உங்களோட நம்பர் சொல்லிடுங்க. உங்களோட சுச்சுவேஷன் சொல்லிட்டீங்க. உங்கள் நம்பர் சொன்னீங்கன்னா உங்களை அவங்க பார்க்குற வியூவர்ஸ் அவங்க எதாவது முடிஞ்சனாலும் அவங்க என்ன பண்ணுமோ அதை பண்ணுவாங்க.
எண்பத்தி ரெண்டு எழுபது நூற்றி அஞ்சு நூற்றி எண்பத்தி மூணு.
மறக்காமல் எல்லாரும் ஹெல்ப் பண்ணுங்க. அஹ் ஒரு ஃபுட்டு நம்ம ஒரு நாளைக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தா அது பெரிய விஷயமா இருக்கும். உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க இவங்களுக்கு. இவங்களுக்கு மட்டும் இல்லாமல் இல்லாதவங்களுக்கும் நீங்கள் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும். நம்ம பிரதர்ஹுட் இக்வான் ட்ரஸ்ட் மூலியமா சரி பண்ண மூலியமா இந்த தகவல் வந்து ரொம்ப நன்றிங்க. அவங்களுக்கு ஒரு நன்றி மட்டும் சொல்லிடுங்க.
சரிப்பண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நீங்கள் எதை பேசுங்க.
இந்த வீடியோ பார்க்குறவங்க முக்கியமாக வந்து ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஷேர் பண்ணிங்கன்னா ஒரு பத்து இருபது பேர் ஏதாவது அவங்களுக்கு மந்த்லி ஏதாவது வாங்கி கொடுத்தாங்கன்னா, ரெண்டு குழந்தைங்க வந்து கேட்டீங்க வீடியோவில், மூளை வளர்ச்சி மன வளர்ச்சி இல்லாத குழந்தைங்க, அவங்க வீட்டுக்காருக்கு வந்து இப்போ தான் கால் எடுத்திருக்காங்க.
மன வளர்ச்சி.
அதனால் வீடியோ பார்க்குறவங்க உங்களால் பண்ண முடியாட்டி வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். பண்ணுறவங்க கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு பண்ணுவாங்க. நம்ம அவங்க கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து பேசி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், முடிஞ்சதை பண்ணுங்கள்.
ரொம்ப நன்றிங்க எல்லாத்துக்கும்.
ரொம்ப நன்றி.
ஓகே.